அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இந்த Chennai பன்னாட்டு புத்தக திருவிழா முன்னிட்டு உங்கள்கிட்ட ஒரு சின்ன நேர்காணல், குறிப்பாக இளைய தலைமுறைக்கு இதை பற்றி ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக. எழுத்தாளர் இமயம் அப்படின்னா எங்களுக்கு முதல்ல ஞாபகம் வருது சமகால எழுத்தாளர்களில் அதிகமான மொழிபெயர்க்கப்பட்ட, ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்ட எழுத்தாளர். கிட்டத்தட்ட உங்களுடைய 10 படைப்புகள் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. இன்னும் இதை நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, உங்களை விட செல்வாக்கான மிக வசதியான எழுத்தாளர்கள் இருந்தாலும் கூட நீங்கள் போய் உங்களுக்கு மட்டும் இது எப்படி அமையுது? ஏன்னா இப்போ நீதியரசர் பிரபாஸ் தேவன் உங்கள் இதை மொழிபெயர்த்திருக்காங்க, கிரியா ராமகிருஷ்ணன் உங்கள் இதை தேடி மொழிபெயர்த்தார். இப்போ நிறைய பேர் வந்து உங்களோட இலக்கியத்தை எடுத்துகிட்டு போகிறதுக்கு நீங்கள் எப்படி அவங்களை கவர்றீங்க? உங்களுடைய சீக்ரெட் ஆஃப் சக்ஸஸ் என்ன?
இல்லை, நீங்கள் சொன்னதில் வந்து இந்த செல்வாக்கான எழுத்தாளருங்கிறது அல்லது வந்து பிறரை வந்து நான் கவர்றேன் அப்படின்னு இல்லை. இலக்கியங்கிறது வந்து நீங்கள் பணம் கொடுத்து படிக்க வைக்கவும் முடியாது, ரசனையை மேம்படுத்தவும் முடியாது, உங்கள் எழுத்தின் மீதான மதிப்பை கூட்டவும் முடியாது.
ஓகே,
என்னுடைய முதல் நாவல் கோவேர் கதைகள் வெளியே வந்தபோது தானாக தான் வந்து லக்ஷ்மி ஆம்ஸ்ட்ராங் வந்து அதை மொழிபெயர்க்க வந்தாங்க.
மொழிபெயர்த்தாங்க.
அன்னைய தேதிக்கு 2-3 ஆங்கில பதிப்பாளர்கள் என்கிட்ட வந்து கேட்டாங்க வெளியிடுறதுக்கு.
ஓகே. ம்
அப்போ மானாஸ்ன்னு ஒரு பதிப்பகம் தான் அதை கோவேர் கதையில் வெளியிட்டாங்க.
ம் ம்
இதில் மொழிபெயர்ப்பாளரை நான் கட்டாயப்படுத்தி மொழிபெயர்க்க வைக்க முடியாது.
முடியாது முடியாது.
அப்படியே நான் மொழிபெயர்க்க வச்சாலும் அதை வெளியிடக்கூடிய பதிப்பாளர்கள்ல அவரை என்னால் கன்வின்ஸ் பண்ண முடியாது.
ம் பண்ண மாட்டாங்க, பண்ண முடியாது.
ஏன்னா அவர் பணம் போடுறார்.
ஆமாம் ஆமாம்
அதை நான் சேல்ஸபிள் ரைட்டரை அவன் வெளியிட மாட்டான், மார்க்கெட்டபிள் இல்லாத ரைட்டரையும் அவன் வெளியிட மாட்டான்.
ஆமாம், வெளியிட மாட்டான்.
அப்போது கண்டென்ட் தான் மிக முக்கியமே தவிர எதில் எழுத்தாளர் முக்கியம் இல்லை.
கரெக்ட். ம் முக்கியம் இல்லை,
அவருக்கு என்ன செல்வாக்கு இருக்குது, அரசியல் செல்வாக்கு இருக்கா, பண பலம் இருக்கான்னு பார்க்க முடியாது.
பார்க்க முடியாது,
பண பலத்தாலேயோ அதிகார பலத்தாலேயோ உங்களை நீங்கள் உங்களை எழுத்தை மொழிபெயர்க்க வைக்க முடியாது.
கொண்டு போக முடியாது.
ஸோ அது இல்லை. என்னுடைய புத்தகங்கள் மொத்தம் வந்து 10 புத்தகங்கள் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. நானாக போய் எந்த டிரான்ஸ்லேட்டரையும் கேட்டது கிடையாது.
ஓகே,
நானாக போய் எந்த பதிப்பாளரையும் என் புத்தகத்தை நீங்கள் வெளியிடுறீங்களான்னு நான் கேட்டது கிடையாது.
அது கிடையாது.
என்ன சொல்ல போனால், போன Chennai பன்னாட்டு புத்தக கண்காட்சியில் ஒரு மலையாள மொழிபெயர்ப்புக்கு என்னை வந்து கேட்டாங்க. நான் அவரை கேட்டேன், நீங்கள் என்னென்ன இது வரைக்கும் மொழிபெயர்த்துறீங்க, உங்களுடைய பப்ளிஷிங் டீட்டெயில்ஸை கொடுங்க, உங்கள் பதிப்பாளர் பற்றின தகவல்களை முழுமையாக கொடுங்க.
ஓகே,
அதை பார்த்துட்டு நீ தகுதியான டிரான்ஸ்லேட்டரா, உன்னுடைய பதிப்பகம் தகுதியானதா அப்படின்னு தெரிஞ்சிட்ட உனக்கு கையெழுத்து போடுறேன்னு ரிஜெக்ட் பண்ணேன்.
சரி சரி, கரெக்டு.
சரிங்களா? அந்த விதத்தில் வந்து என் டெக்ஸ்ட்டை படிக்கிறவங்க இது மிக முக்கியமானது, இதை மொழிபெயர்த்தா எனக்கும் சந்தோஷம் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வரணும்.
ம் ம் ஆமாம்.
ஒரு மொழிபெயர்ப்பாளர் இந்த டெக்ஸ்ட்டை நான் மொழிபெயர்ப்பதன் மூலம் எனக்கு ஒரு உற்சாகம் அளிக்குது அப்படின்னு நினைக்கணும்.
ஓகே, கண்டிப்பாக.
அப்படிங்கும்போது தான் அவங்க வராங்க. இப்போ உதாரணமாக வந்து செல்லாத போன நாவலுடைய மொழிபெயர்ப்பு எ பேர்ன்ட் உமன் வந்தது. அந்த புத்தகம் வந்த உடனே அது உண்மையிலே வந்து கலிங்கா லிட்டரரி ஃபெஸ்டிவலில் the best translation அவார்டுக்கு அது வாங்குச்சு.
ஓகே.
இப்போ நடந்த 2024 போன மாதம் நடந்த கிராஸ்வேர்டு அவார்டு இருக்கு இல்லையா, அதுலேயும் என்னுடைய பேண்ட் உமன் இருந்துச்சு.
ம் ஆமாம் ஆமாம். ஓட்டு. ஓகே
அது ஆக்சுவலி நாங்கள் வந்து ஓட்டு போட்டு அதை வந்து இது பண்ணோம்.
Okay okay.
இப்போ நீங்கள் சொன்னது இது மாதிரி பணம் கொடுத்து அல்லது செல்வா கொடுத்து ஆளில் பிடிச்சி நீங்கள் ஓட்டு போட்டுருந்தா நானும் அந்த விருதை வாங்கியிருக்க முடியும்.
ம். <laughs> ரைட்டு.
நான் அதை பண்ண மாட்டேன்.
ஓகே.
ஸோ மொழிபெயர்ப்புங்கிறது வந்து ஒரு டிரான்ஸ்லேட்டர் விருப்பம் சார்ந்தது.
சார்ந்து
இந்த டிரான்ஸ்லேஷனுடைய தரத்தை அந்த பப்ளிஷர் ஒத்துக்கணும்.
ஒத்துக்கணும். கரெக்ட், உண்மைதான்.
ஸோ இதெல்லாம் சேர்ந்தது தான் ஒரு மொழிபெயர்ப்புடைய வெற்றி அமையும்.
ஆமாம்.
இப்போ எனக்கு வந்து பென்குயின் போட்டிருக்காங்க, சுலிச்சர் இன்டர்நேஷ்னல் பப்ளிஷர் போட்டிருக்காங்க, ஆக்ஸ்போர்டு என்னதை போட்டிருக்காங்க.
போட்டிருக்காங்க. ம். ஆமாம்.
எல்லாருமே என்னை வந்து கேட்குறாங்க. இப்போ என்ன, ஆமாம், இப்போ என்னுடைய 80% ஆஃப் ஸ்டோரிஸ் வந்து ஷார்ட் ஸ்டோரிஸ் எல்லாமே அவைலபிளாக இங்கிலீஷில் இருக்குது.
பெத்தவன் ஆக்ஸ்போர்டில் வந்து. ஆமாம். ம் ம். இருக்குது, இங்கிலீஷில் இருக்குது.
இப்போ உதாரணமாக வந்து செடல்ங்கிற என்னுடைய நாவல் இருக்குது.
ம்.
எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் 5 பேர் அதை மொழிபெயர்த்து முயற்சி எடுத்தாங்க.
ஓ சரி.
ஆனால் மினிகிருஷ்ணனுக்கு அந்த 5 பேருடைய மொழிபெயர்ப்பு மேலேயும் ஈடுபாடு இல்லை, திருப்தி இல்லை.
திருப்தி இல்லை. ம்.
நானும் அதை படித்தேன். அதை வந்து நிறைய பேர் அது ரொம்ப கஷ்டமான ஒரு டெக்ஸ்ட்.
ஓகே ஓகே.
இப்போ ஒரு அம்மா வசந்த சூர்யாங்கிறவங்க அதை மொழிபெயர்த்துருக்காங்க.
மொழிபெயர்ப்பு. ஓகே.
இன்றைக்கி காலையில் கூட அவங்க வந்து அந்த மொழிபெயர்ப்பு வந்தால் உனக்கு உலகத்தில் இருக்க எல்லா அவார்டும் வரும்னு மினிகிருஷ்ணன் சொன்னாங்க.
சொல்கிறாங்க. கரெக்டு.
அப்போ ஒரு டெக்ஸ்ட்டு தான் அதுக்கான தேர்ந்தெடுக்குது.
ம். மொழிபெயர்ப்பாளரை தேர்ந்தெடுக்குது.
அந்த டிரான்ஸ்லேட்டர் ஒன்றும் சாதாரண டிரான்ஸ்லேட்டர், அவங்க நூறுக்கணக்கான புத்தகங்களை படித்தவங்க, நூற்றுக்கான புத்தகங்களை மொழிபெயர்த்தவங்க.
படிச்சு
அவங்க ஒரு புத்தகத்தை மொழிபெயர்க்க வரும்போது அதனுடைய தரம் சார்ந்து தான் இங்கே தீர்மானிக்கப்படுதே ஒழிய நான் அல்லது என்னுடைய பப்ளிஷர் இல்லை.
இல்லை. ஓகே.
ஸோ எனக்கு வந்து இல்லாத 10 புத்தகங்கள் வந்திருக்கு அப்படிங்கிறத நான் வந்து பெரிய ரைட்டர்கிட்ட சொல்ல மாட்டேன்.
ஓகே.
நான் இன்னும் ஒன்று மட்டும் திருப்பி திருப்பி சொல்லுவேன், நான் எந்த நேரத்துலையும் எழுத்தாளராக இருப்பேனே தவிர எனக்கான ஏஜெண்டாக ஒருபோதும் இருக்க மாட்டேன்.
<laughs> நல்ல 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 வாசகம் அது.
என்னுடைய பப்ளிஷர்கிட்ட போய் என்னுடைய புத்தகத்தை எப்படியாவது தயவு செஞ்சு வெளியில நான் கெஞ்ச மாட்டேன்.
மாட்டேன்,
அதே மாதிரி என்னுடைய புத்தகத்துக்கு ஒரு பத்திரிகையில் விளம்பரம் போடுங்கன்னு நான் கேட்க மாட்டேன், அல்லது ரிவ்யூ போடுங்கன்னு நான் கேட்க மாட்டேன், அல்லது எனக்கு ஒரு ப்ரொமோஷன் கொடுங்க, என்னுடைய புத்தகங்களை நீங்கள் ஏன் ஆங்கிலத்தில் கொண்டு வரல அப்படின்னு என்னுடைய பப்ளிஷர் நான் கேட்டதே கிடையாது.
சொல்ல மாட்டேன், கேட்க மாட்டேன். ம் ம். கேட்க மாட்டேன். கரெக்டு, உண்மைதான்.
அதே மாதிரி என்னுடைய பப்ளிஷர்கிட்ட கிரியாவில் என் புத்தகத்தை சீக்கிரம் சீக்கிரம் போடுங்க அப்படின்னு நான் கேட்க மாட்டேன்.
ஆ அப்படின்னு கேட்டதில்லை. கேட்டது.
சீக்கிரம் சீக்கிரம் ரீபிரிண்ட் கொடுங்க அப்படின்னு நான் கேட்க மாட்டேன்.
ஆமாம். ஓகே
அவங்களா ரீபிரிண்ட் போடுவாங்க. இப்போ உதாரணமாக இந்த நெஞ்சறுப்பு இப்போ வந்த 2வது பிரிண்ட் வந்துருச்சு. எங்கே அதை வந்தப்போ ஒரே ஆண்டில் 5 ரீபிரிண்ட் போச்சு, புரியுங்களா?
ஓகே. ஆமாம்.
அப்போ என்னன்னா அந்த பப்ளிஷருக்கு தெரியும் இது எல்லாமே கிட்டத்தட்ட வியாபாரம் மாதிரி தான், புரியுங்களா?
ம் ம். நல்லது.
இது ஒரு வெறும் இலக்கியம் மட்டும் நம்ம ரைட்டராக பேசிட்டு இருக்கலாம், ரீடராக இலக்கியத்தரம் பற்றி பேசலாம்.
பார்க்க முடியாது. ம். ஆமாம்.
ஆனால் பப்ளிஷர், டிரான்ஸ்லேட்டர் அண்டு இன்னொரு ஆங்கில பதிப்பாளருக்கு இது ஒரு வியாபாரம்.
ம். வியாபாரம், ட்ரேடு.
இப்போ நீங்கள் பன்னாட்டு புத்தக கண்காட்சி நடத்துறது என்னத்துக்காக?
ஆ, வியாபாரம் தான். ஆமாம், தான் உருவாக்கி கொடுக்குறோம்.
வியாபாரத்தை நாங்கள் அதுக்கான அடித்தளத்தை அமைச்சு தரோம், நீங்கள் வியாபாரம் பண்ணிக்கிங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதானே அதனுடைய அதானே 2 பேரும் சந்திச்சு ஏற்பாடு பண்ணுறோம், நீங்கள் அதன் மூலமாக உங்களுடைய வியாபாரத்தை நீங்கள் பண்ணிங்க.
பிளாட்ஃபார்ம் கிரியேட் பண்ணி கொடுக்குறோம். ஆமாம், அதுதான் சந்திக்கிறதுக்கான ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோம். கரெக்டு தான். பரிவர்த்தனை நடக்கட்டும். பரிவர்த்தனை.
இவ்வளோதான் நம்முடைய சர்வதேச புத்தக கண்காட்சியோட நோக்கம்.
ஆமாம் ஆமாம். ஆ, பண்ண முடியும். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி தான் இங்கே வந்து அவங்களுடைய வியாபாரம் சம்மந்தப்பட்டது. எந்த ஒரு முதலாளியும் தன்னுடைய பணம் போகிறத இழக்க மாட்டான்.
இழக்க மாட்டேன்.
இப்போ ரத்னா புக்ஸ்னு என்னுடைய புத்தகத்தை வந்து 2 புத்தகம் போட்டிருக்காங்க. If there is a God and I am alive for now.
ம். ம். hello. ம்.
அந்த புத்தகத்தினுடைய கம்பெனி, அந்த பப்ளிஷருடைய ஓனர் யாருன்னா சேட்டு.
ம். கரெக்டு.
சேட்டு வந்து தன்னுடைய பணத்தை இழக்க விரும்புவாரா?
இருக்க மாட்டார். ஆமாம், ரொம்ப இருக்கலே ரொம்ப பணத்தில் ரொம்ப குறிப்பாக இருக்கிறவங்க அந்த
அப்போ இது சேட்டு. இன்னொன்று, நீங்கள் இங்கிலீஷில் வருதுன்னா அது ஒரு இன்டர்நேஷ்னல் லாங்குவேஜில் போகும்போது, இன்டர்நேஷ்னல் ரீடர்ஷிப் அதுக்கு வரும்போது, யார் இதை பப்ளிஷ் பண்ணான்னு அவனை வாட்ச் பண்ணுவான்.
அது. ம். ம்.
அவனுடைய தரம் சம்மந்தப்பட்டது, தனி மனிதா எழுத்தாளர் சம்மந்தப்பட்டது இல்லை.
கரெக்ட். இல்லை.
அந்த கம்பெனி பிராண்டு. இப்போ எப்படி கிரியான்னா ஒரு பிராண்ட் இருக்கோ, ஆக்ஸ்போர்டுன்னா எப்படி ஒரு பிராண்ட் இருக்கோ, இது பென்குயின் ரேண்டம் ஹவுஸ்னா எப்படி ஒரு பிராண்ட் இருக்கோ, எந்த சந்தர்ப்பத்திலையும் அவங்களுடைய பிராண்டு நேமை இழக்க விரும்ப மாட்டாங்க.
ம். ஆ. ம். ம். மாட்டார்கள். கரெக்ட். உண்மை.
அப்போ அந்த பிராண்டை இழக்காட்டினா அதுக்கேற்ற தகுதியான படைப்புகளை மட்டும்தான் அவங்க மொழிபெயர்ப்பாங்க.
அதுதான் அவங்க பண்ணுவாங்க. ம். கரெக்டு தான்.
இதுதான் அளவுகோல்.
ஓகே.
நம்ம நினைக்கிறோம், எந்த ஏன் இங்கிலீஷில் வரல, ஏன் தெலுங்கில் வரல, ஏன் என்னோட கன்னடத்தில் வரல அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க.
ம்.
நான் என்ன கேட்குறேன், பழைய காலத்தில் கிராமத்தை சொல்லியிருப்போம், செட்டியார் முடுக்கா சரக்கு முடுக்கா. எனக்கு சரக்கு முடுக்குங்கிறது எனக்கு வேணும், செட்டியார் முடுக்கா என்னன்னா இல்லைன்னாங்கிறது தான்.
வேணாம். ஓகே.
ஆனால் இன்டர்நேஷ்னல் நீங்கள் மார்க்கெட்டில் போகும்போது சரக்கு தான் போகும்.
ம். வெளில போகும். ம். கரெக்ட். ரொம்ப தெளிவாக சொல்லிங்கண்ணா. ரொம்ப முக்கியமான கருத்து, உண்மையான கருத்து சொல்லுது.
சரிண்ணா.
ரைட். அடுத்தது இன்னொரு முக்கியமான கேள்வி நான் உங்கள்கிட்ட. இப்போ வந்து எனக்கு வந்து நான் படித்தது வந்து உங்கள் ஒரு கட்டுரை ஒன்று நான் ரொம்ப வாசிச்சேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச கட்டுரை வந்து கோவையில் நடந்த செம்மொழி மாநாட்டு மலரில் நீங்கள் கட்டுரை எழுதினீங்க, அண்மைகால சிறுகதைகள் அப்படின்ட்டு. அது ரொம்ப அண்மைகால சிறுகதைகளோட போக்கை உங்கள் சிறுகதைகள் மட்டும் இல்லாமல் மற்ற பெண் எழுத்தாளர்களுடைய சிறுகதைகள், வேற சக எழுத்தாளர்களுடைய கதைகள்லாம் ரொம்ப அற்புதமாக புதிய நோக்கில் எழுதப்பட்ட கதைகள், இந்த காலத்து கதைகளை அறிமுகப்படுத்தி எழுதியிருந்தீங்க. இந்த மாதிரி இது வந்து இப்போ இளம் வாசகர்களுக்கு இந்த மாதிரி வழிகாட்டுதல் தேவைப்படுது நவீன இலக்கியத்தை பொறுத்த மட்டும். அந்த மாதிரி நீங்கள் வேறு என்னென்ன கட்டுரைகள் எழுதியிருக்கீங்கன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
இல்லை, நான் வந்து அதை அண்மை கால சிறுகதைகள் ஒரு பார்வைன்னு நான் வந்து கோவை தமிழ் மாநாட்டுக்காக நான் எழுதினேன். அப்போ அதை நான் படிக்கும்போது ஒரு 100 கதைகளுக்கு மேலே நான் படிக்க வேண்டியதாக இருந்தது.
ஆ. ஓ,
எப்படி தமிழ் சிறுகதை போக்குகள் இருக்குது.
இருக்குது ட்ரெண்ட்ஸு.
இப்போ உதாரணமாக வந்து உங்களுக்கு 50-60களில் சுதந்திர போராட்ட போக்குகள் ஒன்று இருந்தது.
ஆ.
அதன் பிறகு வந்து கம்யூனிசம் வந்து 60-70களில் வரும்போது கம்யூனிச போக்கு ஒன்று நிற்குது.
ஓகே.
அதுக்கு அடுத்தது வந்து உங்களுக்கு வந்து பெண்ணியம் இடம்பெறுது.
ம்.
அதுக்கடுத்து தலித் இடம்பெறுது.
ம்.
அதுக்கடுத்து வந்து இப்படி ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு விதமான போக்குகள் உருவாகுது.
ம். ம்.
இப்போ திராவிட இலக்கியம் வந்து 1930லேருந்து திராவிட இலக்கிய போக்குகள் உருவாகுது.
ம். ம்.
இந்த போக்குகள் சில எழுத்தாளர்களை உருவாக்கும்.
ம். ம்.
இந்த போக்குகள் சில எழுத்தாளர்களை பிரபலமடை செய்யும்.
ம்.
ஆனால் இந்த போக்குகள் போன பிறகு சில எழுத்தாளர்களை அது சாவடிக்கும்.
ஓகே.
மூணுமே அது சாத்தியம்.
தெரியும். ஓகே.
ஆனால் நீங்கள் வெறும் போக்குக்காக மட்டுமே எழுத்தாளர் இருக்கக்கூடாது.
கூடாது. சித்தாந்தம் ரெஸ்ட்ரிக்ட் ஆகக்கூடாது.
ஆமாம், ஆமாம், வெறும் கொள்கைக்காக மட்டும் எழுதுனீங்கன்னா நீங்கள் இப்படி இப்போ தமிழ்.
அந்த கொள்கை உங்களை உருவாக்கும் அப்படிங்கிறதுக்காக அதுக்காகவே நம்ம ஒப்பு கொடுக்க வேண்டியதில்லை.
ஆமாம், இப்போ உதாரணமாக வந்து திராவிட இயக்க சிந்த எழுத்தாளர்களை இன்றைக்கி எவ்வளோ பேரை இன்றைக்கி தமிழ் சமூகம் நினைவு வச்சுருக்கு.
ஓகே. ம் ம்
நீங்கள் அவங்கள திருப்பி ரிவ்யூ பண்ணணுங்கிறது என்னுடைய விருப்பம்.
ஓகே.
இப்போ சிறுகதை மன்னன் போற்றப்பட்ட SS Thennarasu இருக்கார், TK Srinivasan இருக்கார், ராதா மணாளன் இருக்கார்.
ம் ரைட்டு. ஓகே. ஓகே.
நம்ம வந்து பொதுவாக திராவிட இயக்க எழுத்தாளர்கள்னாலே கலைஞர் அண்ணாங்கிற ஒரு எல்லையோடு நின்றுக்கிறோம்.
நின்றுட்டோம். கரெக்டாக.
ஈவன் நீங்கள் பாரதிதாசனை கூட அதில் குறிப்பிடுறது இல்லை, சுரதாவை நீங்கள் பட்டியலிடுறது இல்லை.
ஆமாம் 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 ஆமாம்.
அப்போ நம்ம வந்து பிரபல்யமான சில பேர்களை மட்டும் வச்சுக்கிட்டு நம்ம வந்து மதிப்பிடுறோம், அது தவறு அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
ம் மதிப்பிட்டு. ம்
கலைஞருடைய கதை எந்த அளவுக்கு மிக முக்கியமோ அதே அளவுக்கு TK சீனிவாசனுடைய கதை முக்கியம், ராதா அமணாலுடைய கதை முக்கியம், SS தென்னரசனுடைய கதையும் முக்கியம்.
ம் கதைகள் முக்கியம். ம் முக்கியம்.
அதே மாதிரி வந்து அண்ணாவுடைய நாடகங்கள் எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி திமுகவில் நிறைய பேர் நாடகங்கள் இருக்காங்க.
இருக்காங்க.
இதெல்லாம் வந்து மறுபரிசீலனை, அது ஒரு காலத்தினுடைய பதிவு.
பதிவு. கரெக்ட்.
அதே மாதிரி இப்போ வந்து சுதந்திர போராட்ட இலக்கியம் என்ன, இப்போ சுதந்திர தாகன்னு இவர் இருக்கார், சி.சி. செல்லப்ப இருக்கார்.
ம் ம்
அது என்ன நடந்தது தமிழ்நாட்டில்? மார்க்சிய எழுத்தாளர் வந்த பிறகு என்னென்ன போச்சு? அப்போ ஒவ்வொரு போக்கின் போதும் உருவான எழுத்தாளர்கள் இந்த தமிழ் சிறுகதை எப்படி பாதிச்சுது, அதில் புதுசாக வந்து இடம்பெற்ற சொற்கள், அதில் பழைய சொற்கள் எப்படி வெளியே போயிடுச்சு, இது எப்படி இதுவரைக்கும் இல்லாத கதாபாத்திரங்கள் கதையில் கதாபாத்திரங்களாக மாறினார்கள்.
ம் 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 கரெக்டு. போச்சு. ம் கதையில் எப்படி வர்றாங்க?
இப்போ உதாரணமாக வந்து திராவிட இயக்க எழுத்தாளர்கள் வருவதற்கு முன்னாடி எல்லாமே வடமொழிகளாக இருந்த தமிழ் எழுத்தை முழுக்க முழுக்க அவங்க வந்து ஒரு நல்ல தமிழ், தூய தமிழ்னு நான் சொல்ல மாட்டேன், ஒரு நல்ல தமிழ், சரளமான தமிழ், என்ன சொல்ல போனால் மக்கள் தமிழில் எழுதுனாங்க.
மொழி நடை. நல்ல தமிழ். ஆமாம் ஆமாம், ஒரு நல்ல தமிழ். ஆமாம் ஆமாம். எழுதாங்க. கரெக்ட்.
அது வரைக்கும் அப்படி ஒரு தமிழ் நம்ம தமிழ் சமூகத்திலே கிடையாது.
இல்லை. ஆமாம்,
அதுக்கு முன்னாடி என்னன்னா உரைநடை தமிழ் தான் நம்மகிட்ட இருந்துச்சு.
இருந்தது.
இதை வந்து சரளமான ஒரு தமிழ் நடைக்கு கொண்டு வந்தவங்க சொல்லுவாங்க.
கொண்டு வந்தாங்க.
அதை இன்னைக்கு சொல்கிறாங்க இல்லையா, அந்த திமுக எழுத்தாளர் திராவிட இயக்கத்தில் ஒன்றுமே பண்ணணும், அவங்க இந்த மொழியில் செஞ்ச மாற்றம் இருக்குல்ல, அது மிக மிக முக்கியமானது.
ம் அது ரொம்ப முக்கியமானது.
நான் வந்து இது எல்லா எழுத்துமே தமிழ் மொழிக்கு வளம் சேர்த்தவையாக தான் நான் கருதுறேனே தவிர,
ம் ம் ம்
நான் இன்னும் ஒன்றுமே தமிழில் எழுதப்பட்ட உலக சிறுகதைகள்னு இருக்கு, தமிழ் மொழியில் எழுதப்பட்ட உலக சிறுகதைகள்னு ஒரு கட்டுரை.
ஓ, அது என்ன என்ன நீங்கள் உங்கள் பார்வையில்?
இப்போ உதாரணமாக வந்து இலங்கை தமிழர்கள் வந்து இப்போ கனடாவில் இருக்காங்க, ஜெர்மன் இருக்காங்க, பிரான்ஸில் இருக்காங்க, மலேசியா இருக்காங்க, இலங்கையில் இருக்காங்க, அமெரிக்கா, இப்படி பல நாட்டில் எழுதினா கூட அந்த கதைகள் எந்த யாருடைய கதையாக வருது?
ம் ம் ஓகே. ம் ஆ
தமிழ் மொழியில் எழுதப்பட்ட உலக கதைகள்.
உங்கள் கதைகள். ஓகே ஓகே, நல்லா இருக்கு.
கதாபாத்திரங்கள்லாம் வேற, ஆனால் மொழி என்ன பண்ணுது?
ஓகே. தமிழ் மொழி.
நம்முடைய மொழியாக இருக்குது. அப்போ என்னன்னா அந்த கதாபாத்திரங்கள் நமக்கு முதல்ல அறிமுகமாகுது இவங்களால.
இப்போ இவங்க முத்துலிங்கம் அவர்கள் கதைகள், சோபா சக்தி அவங்களெல்லாம் சொல்கிறீங்க.
ஆமாம்,
Okay okay.
இப்போ வந்து முத்துலிங்கத்தின் கதை அப்படிங்கும்போது அவர் பாகிஸ்தானுடைய கதாபாத்திரம் நமக்கு அறிமுகமாகுது.
ம் ஓகே.
அவர் எங்கெங்கே வேலை பார்த்தா அந்த கதைகள்லாம் நமக்கு வருது.
அதான் அவர் ஐநாவில் இருந்ததுனால அவருக்கு பல நாடுகளில் போகக்கூடிய வாய்ப்புகள்.
எல்லாம் மிக முக்கியமானது என்னென்னா, இதுவரை தமிழ் வாசகர்கள் அறியாத கதைகள் இதெல்லாம்.
ம். உண்மைதான்.
இங்கிலீஷ் ரைட்டரு இங்கிலீஷ் நாவலை எழுதுறதுக்கும் ஒரு தமிழன் போய் இங்கிலீஷில் நாவல் எழுதுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது.
ம். வித்தியாசம் இருக்குது. உண்மைதான்.
இப்போ இலங்கை தமிழன் ஒருத்தன் போய் கனடாவிலேருந்து கனடா பற்றி ஒரு வாழ்க்கை ஒரு கதை எழுதுறதுக்கும், ஒரு இலங்கை தமிழனோ தமிழ்நாட்டு தமிழனோ அல்லது வந்து பிரான்ஸ்லேருந்து பிரான்ஸ் நாவலை பற்றி எழுதும்போதோ நமக்கு ஒரு நெருக்கம் வந்துடுது.
கரெக்ட். ஆமாம். கரெக்டு. வித்தியாசமாக இருக்குது. நெருக்கம் வருது, நெருக்கம் வருது. உண்மைதான், உண்மைதான்.
அப்போது தமிழ் மொழியில் எழுதப்பட்ட உலக சிறுகதைகள் அப்படின்னு நான் ஒரு கட்டுரை இருக்கேன்.
ம். ஓகே. ஓகே.
எந்தெந்த மொழியில் எழுதப்பட்டாலும் யார் எழுதினாலும் சரி, அது தமிழ் மொழியில் எழுதப்பட்ட இலக்கியமாக தான் நான் கருதுகிறேன்.
ம். கருதுறீங்க. ரைட்டு.
ஆக இந்த சிறுகதைகளுடைய வடிவம், போக்கு, கதை சொல்லும் முறை, இது தமிழ் மொழி கொண்டு வந்த வளமை.
ம். நல்லது. ரைட்டு.
ஸோ அந்த தான் நான் அந்த கட்டுரை எழுதினேன்.
நல்லது.
அதே மாதிரி வந்து தமிழ் மொழியில் எழுதப்பட்ட தன் வரலாற்று கதைகள்னு ஒரு கட்டுரை இருக்கு.
கரெக்டு. ம்.
அதில் குறிப்பாக சொல்லணும்னா மலேசியாவில் வாழ்ந்த நாடு விட்டு நாடு முத்தம்மாள் பழனிசாமி எழுதின அந்த தன் வரலாற்று கதையை படிச்சிருக்கேன்.
ம். ம். ம்.
ஆ முத்துலிங்கத்தினுடைய பல கதைகள் வந்து நாவல்களே வந்து தன் வரலாற்று கதைகள் மாதிரி இருக்கும்.
ம். நல்ல ஆட்டு கதைகள். ஓகே.
இப்போ கனடாவில் இருக்கக்கூடிய செல்வம் அருளானந்தம் அவருடைய சொல்லி தீரா பக்கங்கள், எழுதி தீரா பக்கங்கள்ங்கிற அவர் நாவல்னு சொல்லுவாங்க.
ஆ. ம். ம். ம்.
ஆக்சுவலி என்னோட தனிப்பட்ட கருத்து அது வந்து தன் வரலாற்று கதை மாதிரி தான் இருக்கும்.
கதை, தன்னார்வ கதை.
அதாவது வந்து தமிழ் மொழி எழுதப்பட்ட தன் வரலாற்று கதைகள், இப்படி அதில் எழுதப்பட்ட 18 தன் வரலாற்று கதைகளை பற்றி நான் ஒரு கட்டுரை இருக்கேன்.
ம். ஓ! சரி, சரி, சரி.
இது என்னன்னா, இது நமக்கு வந்து
உங்கள் இதில் நிறைய இணையத்திலே கிடைக்குது படிக்கிறதுக்கு.
எது
உங்களுடைய கட்டுரைகள் நிறைய கட்டுரைகள் இணையத்திலே நிறைய கட்டுரைகள் கிடைக்குது படிக்கிறதுக்கு.
கிடைக்கலாம். இது என்னன்னா எனக்கே நான் வந்து பார்க்க எனக்கு புதுசாக தோணும்.
ஆ.
சரி, இதெல்லாம் ஒரு தொகுத்து ஒரு பார்வையாக பார்த்தா என்ன, இப்போ எப்படி வந்து அண்மை கால சிறுகதைகள் ஒரு பார்வையோ, தன்வரலாற்று கதைகள் ஒரு பார்வையோ, அதே மாதிரி தமிழ் மொழியில் எழுதப்பட்ட உலக வாழ்க்கை,
கரெக்ட். ம். ம். உலக கதை. ம். கரெக்ட். உண்மைதான்.
என்ன சொல்ல போனால் தமிழ் மொழியில் எழுதப்பட்ட உலக வாழ்க்கை தான்.
உலக வாழ்க்கை. ம்.
ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் போகிற யாரும் வந்து தமிழ் வாழ்க்கை அங்கே எழுத இல்லை.
கரெக்டு.
நான் அமெரிக்காவுக்கு போயிருந்தப்போ அல்லது வெளிநாடுகளுக்கு போகிறப்போ நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் அமெரிக்காவில் இருந்துட்டு எதுக்கு சங்க இலக்கியத்தை பற்றி எழுதிட்டு இருக்க, அமெரிக்காவில் இருந்துட்டு எதுக்கு பக்தி இலக்கியத்தை பற்றி எழுதிட்டு இருக்க, அமெரிக்காவில் இருந்துட்டு ஏன் வந்து நவீன Chennai யை பற்றி எழுதிட்டு இருக்க, அமெரிக்காவில் நீ வாழும்போது உனக்கு ஏற்பட்ட நெருக்கடிகள் என்ன, நீங்கேருந்து புலம்பெயர்ந்து வந்த பிறகு ஒரு புதிய மண்ணில் நீ வேர் ஊன்றும் போது அந்த வேருக்கு ஏற்படக்கூடிய சங்கடங்கள் என்னங்கிறத பற்றி நீ எழுது.
அது கரெக்ட். ஆ. ஆ. ஆ, அதை எழுதணும். ம். ஆ.
அதை விட்டுட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற எனக்கு ஏன் நீ வந்து தமிழ் இலக்கியத்தை எழுதுறதுக்கு நீ வர, நீ வாழக்கூடிய வாழ்க்கையும் அதில் இருக்கக்கூடிய நெருக்கடியும் பற்றி எழுது.
அதுதான் அவங்க எழுத முடியும். ம். ஓகே. சரிதான். ம். ஆமாம்.
இது எங்களுக்கு தெரியாது.
ம். ஆமாம், புதிய களம்.
சங்க இலக்கியம் பற்றி எங்களுக்கு தெரியும்.
ஆமாம், தெரியும்.
எங்களுக்கு தெரியாது என்ன, அமெரிக்காவில் ஒரு தமிழ் குடும்பம் வாழும்போது அதை சந்திக்கக்கூடிய நெருக்கடிகள் என்ன
தெரியாது.
ஆமாம்
அல்லது கலிஃபோர்னியாவிலையோ அல்லது பிரான்ஸ்லேயோ இல்லை ஜெர்மன்லேயோ இத்தாலிலேயோ எந்த நாட்டிலையும் நீ வாழ்கிற இல்லையா, அந்த பனியோ அந்த குளிரோ எங்களுக்கு அது தெரியாது.
ஆமாம். தெரியாது.
தெரியாத சொல்லித்தரது தான் கல்வி.
கேள்வி. கரெக்ட்.
ஏற்கனவே எனக்கு சங்க இலக்கியம் தெரியுமே, அதை எதுக்கு புதுசாக எனக்கு சொல்லித்தரேன்?
ஆமாம் ஆமாம். கரெக்ட்.
இதான் நான் அவங்க மேலே சொல்லக்கூடிய ஒரு வேண்டுகோளாகவும் குற்றச்சாட்டாகவும் சொன்னோம்.
ஓகே ஓகே. நல்ல நல்ல அற்புதமாக சொன்னீங்க. ரொம்ப முக்கியம். தெரியாத கதைகளை அறிமுகப்படுத்துறது அவங்க தான் பண்ண முடியும். ரொம்ப அற்புதமான. இன்னொரு முக்கியமான ஒரு கேள்வி நான் உங்கள்கிட்ட வைக்கணும். இப்போ வந்து நீங்கள் வந்து நவீன கதைக்களத்தில் இயங்கிட்டு இருக்க ஒரு நீங்கள் வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் செந்தமிழ் சிற்பிகள் அரங்கம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான தமிழ்நாடு அரசினுடைய முன்னெடுப்பு. சுமார் 180 தமிழ் ஆளுமைகள் அங்கே 18 வகைமையின் கீழே காட்சிப்படுத்தி வச்சுருக்கோம். பதிப்புத்துறை முன்னோடிகளில் தொடங்கி திரைப்பட பாடலாசிரியர்கள் வரைக்கும் எல்லாருமே அங்கே இருக்காங்க. வாழும் ஆளுமைகளையும் நம்ம அங்கே ஓவியமாக தீட்டி அவங்களுடைய படைப்புகளை நம்ம கொண்டாடுறோம். இதை பற்றி பரவலாக எடுத்துகிட்டு போனது, அதை வந்து பேச வச்சதில் உங்களுக்கு ஒரு முக்கியமான பங்கு இருக்குது. இன்னும் சொல்ல போனால் எனக்கு ஒரு சின்ன வருத்தம் கூட உண்டு, உங்களுக்கு வேறு எந்த எழுத்தாளருமே இதை பண்ணலை அப்படின்னு கூட எனக்கு ஒரு சின்ன வருத்தம் உண்டு. நீங்கள் எப்படி இந்த இது வந்து ஒரு ஒரு அதாவது பழைய காலத்து எழுத்தாளர்கள், இந்த காலத்து எழுத்தாளர்கள், அந்த காலத்து பல்வேறு வித ஆட்கள் இருக்குது, இவங்களை எல்லாரையுமே கொண்டாடணும் அப்படிங்கிறதுல ஒரு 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 பரந்துபட்ட மனப்பான்மை உங்களுக்கு எப்படி வந்தது?
இல்லை, அது தமிழ் மொழியின் வெகுமதி அவன்தான்.
ஓகே.
நீங்கள் வச்சிருக்கீங்க இல்லையா 180 பேர், இவன் தான் தமிழ்நாடு, இவன் தான் தமிழ் மொழியினுடைய வெகுமதி.
ஆமாம் ஆமாம் ஆமாம். வெகுமதி. ஓகே.
இந்த 180 பேரை நீக்கிட்டு நீங்கள் தமிழ்நாடுன்னு ஒன்று கண்டுபிடிச்சிங்கன்னா தேடினா ஒன்றும் இல்லை.
இல்லை.
நான்கிறது என்னுடைய பண்பாடுங்கிறது, என்னுடைய வாழ்க்கைங்கிறது, என்னுடைய மொழிங்கிறது, என்னுடைய கலாச்சாரங்கிறது, என்னுடைய பெருமை என்பது, என்னுடைய அறநெறி என்பது இவங்க உருவாக்குனது.
ம் ம் ம். ஓகே. கரெக்டு.
புரியுதுங்களா?
ஆமாம், உண்மைதான்.
நீங்கள் வந்து இப்போ நம்முடைய தமிழ் மொழி வயது வந்து 3500 ஆண்டுகள் ஆயிடுச்சு.
ம் ம்.
ஒரு நெல்மணி வந்து உங்களுடைய வயதை கூட்டுது.
கூடுது. ஆமாம் ஆமாம்
இதை நம்ப முடியுதா? உலகத்தில் எந்த சமூகத்திற்கும் இல்லாத ஒரு பெருமை உங்களுக்கு 2000 2500 ஆண்டு தான் உங்களோட வாழ்க்கை அப்படின்னு சொல்லி இருந்த நேரத்தில் ஒரு நெல்மணி வந்து இல்லை, நீ 3500 இருந்த ஆதான் விராணன்கிற சொல் வந்து இன்னும் கூட்டு போகுது.
ஆமாம். கூடுது. ஆமாம் ஆமாம். கூட்டு போகுது.
உங்களுக்கு வந்து மதுரை காஞ்சியில் பார்த்தீங்கன்னாலே இந்த ஆதன்கிற பாட்டு அங்கே வருது இல்லையா?
வருது. ஆமாம், உண்மை.
மதுரை காஞ்சி நீங்கள் படிச்சீங்கன்னா இன்றைக்கி ராத்திரி நீங்கள் மதுரையிலே அந்த அங்காடியில் திரிகிற மாதிரியே இருக்கும்.
தேர் மாதிரி இருக்கும்.
உண்மையா இல்லையா?
உண்மைதான் உண்மைதானே, உண்மைதான்.
பூம்புகாரை படிச்சீங்கன்னா பூம்புகாரில் அன்றைக்கி அந்த காலத்தில் என்ன எப்படி இருந்தோ அங்கே இருக்குது.
பூம்புகாரில் இருக்க மாதிரி இருக்கும். ஆமாம் ஆமாம்.
என்ன ஒன்றுங்க, மொழியில் யார் இயங்குறான்னா அவனுக்கு மரணம் இல்லை.
ஓகே. நல்ல நல்ல கருத்து.
அதே மாதிரி இவங்க உருவாக்கின மொழி தான்.
இல்லை.
வள்ளுவராக இருக்கலாம், கம்பராக இருக்கலாம், இளங்கோவடிகளாக இருக்கலாம், பாரதியாக இருக்கலாம், பாரதிதாசனாக இருக்கலாம், அல்லது நீங்கள் தமிழில் எழுதப்பட்ட அந்த பெண் புலவர்களாக இருக்கலாம், அல்லது இவங்க உருவாக்குனது அந்த தமிழ்நாடே தவிர இவங்க உருவாக்குனா தமிழ் பண்பாடை தவிர, இவங்க உருவாக்குனா தமிழ் கலாச்சாரமே தவிர நீங்கள் ஒன்றும் உருவாக்கலை.
ம். கரெக்டு. ஓகே. ம். ம். உருவாக்கல.
புரியுதுங்களா? பிச்சை புகினும் கற்கை நன்றின்னு சொன்னதான் நீங்கள் இன்னும் 500 வருஷமாக சொல்லிகிட்டே இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம். கரெக்ட், உண்மைதான்.
உங்களால் புதிய வாக்கியத்தை உருவாக்க முடியலையே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ இன்னும் ஒரு அதிசயம், உலக தமிழ்லேயே வந்து உலக சமூகத்திலே இப்படி ஒரு சமூகம் இருக்குமா தமிழ்?
ஆ.
இப்போ அன்பும் அரணும் உடைத்தாயின் பண்பும் பயனும் எல்லாருடைய கல்யாண பத்திலே அடிக்கக்கூடிய ஒரு திருக்குறளா மாதிரி இருக்கு இல்லையா?
அன்பு உணர்வு தான் இல்லோர்க்கே. ஆமாம் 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 ஆமாம்.
அது எந்த சமூகத்தில் இருக்கு சொல்லுங்க?
ஓகே. சரி.
ஒரு எழுத்தாளனை சில பேர் சொல்லுவாங்க, எழுத்தாளன் சமூகம் கொண்டாட தெரியல அப்படிங்கிறவங்க.
ஆ.
என்னுடைய கல்யாண பத்திரிகையிலே
எல்லா குரலையும் அடிக்கணும். ஆமாம். அன்பு பலனுடைய தங்க.
ஒரு புலவனை நான் கௌரவப்படுத்துறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
யாரை கௌரவப்படுத்துறேன்?
வள்ளுவரை கௌரவப்படுத்துகிறோம். ஆமாம் ஆமாம்.
வள்ளுவர்னு விட்டுருங்க, ஒரு புலவனை.
யாரோ ரைட்டு கௌரவப்படுத்துகிறோம். ஆமாம். மண்ணின் நல்ல வண்ணம் ஆளலாம் கூட அடிக்கிறாங்க, அது ரைட்டு தான்.
அப்புறம் என்ன? அப்போது அந்த தமிழ் சமூகம் எழுத்தாளர் கொண்டாடுதா இல்லையா?
ம். கொண்டாடு, உண்மையில கொண்டாடு.
அப்போது நான் என்ன நினைக்கிறேன்னா, இதுதான் மரபின் தொடர்ச்சி, நேற்றின் தொடர்ச்சி.
ஆ. ம்.
நேற்று ஒன்று இல்லாமல் இன்று ஒன்று இல்லை.
இல்லை,
அவங்க எழுதின மொழி இல்லாமல் நான் ஒரு புது மொழியை உருவாக்கலை.
ஏன் உருவாக்கலை,
அவங்க எழுதாத இலக்கியத்தை நான் எழுதலை.
எழுதலை. ஓகே.
அதனுடைய தொடர்ச்சியாக நம்ம வரோம்.
ஒரு
அப்போது நீங்கள் இவங்களை படிச்சுக்கிட்டா தான் நீங்கள் எழுத வர முடியும்.
ம். பண்ணணும், எழுத முடியும்.
அப்போது என்னுடைய முன்னோடிகள் யார்?
ம்.
இப்போலாம் வச்சுங்களேன், இவங்கெல்லாம் குலசாமின்னு வச்சுங்களேன்.
ஓகே.
யார்?
குலசாமிகள்.
இப்போ நீங்கள் அங்கே வச்சுருக்கீங்களே 180 பேர், இவங்கெல்லாம் என்னுடைய குலசாமிகள் மாதிரி தான்.
ஆ ஆமாம் ஆமாம். குலசாமிகள். ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஏன்னா என்னை வாழ்கிறதுக்கான வாழ்க்கை நிறைய கற்றுக் கொடுத்தவன், நீ இப்படி தான் வாழணும்னு சொல்லி தந்தவன், வாழ்க்கை இப்படி தான் இருந்துன்னு சொல்லி தந்தவன் தான் நம்மளுடைய குலசாமியாக இருக்க முடியும்.
ஆமாம் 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 ஆமாம். குலசாமிகள். ஆமாம் ஆமாம். கண்டிப்பாக.
இதில் எவனுமே தீயவர்கள் கிடையாது, மூட நம்பிக்கையில் பரப்படவும் கிடையாது.
கரெக்ட், கிடையாது. ஆமாம். பரவாயில்ல கிடையாது. ஆமாம் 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 ஆமாம்
அறிவியலை வாழ்க்கையை கற்றுக் கொடுத்தவங்க. நான் இன்னும் இப்போ நீங்கள் ஒரு 300 ஆண்டுகள் சம்மந்தப்பட்ட ஆட்கள் தான் வச்சுருக்கீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
அந்த ஒரு 300 ஆண்டுகளில் அது இலக்கியமாக இருக்கலாம், நாட்டியமாக இருக்கலாம், இசையாக இருக்கலாம், ஓவியமாக இருக்கலாம், பதிப்புத்துறையாக இருக்கலாம், கலைத்துறையாக இருக்கலாம், அச்சுத்துறை, எல்லாத்தையும் நீங்கள் பங்களிப்பு வச்சு பண்ணிருக்கீங்க.
300 தான் வச்சுருக்கோம். ஆமாம் ஆமாம் ஆமாம். எல்லாமே. ஆமாம் ஆமாம்.
இதில் பல பேர் எனக்கு தெரியாது.
ஓகே.
இன்னும் ஒரு உண்மையை சொல்ல போனால், மொழிக்காக தியாகம் பண்ணவங்க நாங்கள் இடம் பெற்றிருக்காங்க.
இருக்காங்க, உண்மைதான்.
நான் அதை பார்த்தேன். அவங்க இலக்கியம் தெரியாது, மொழி தெரியாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். மொழிக்காக தான். ஆமாம்.
ஆனால் இந்த மொழி எப்படியாவது செழித்து வளரணும்னு ஆசை இருந்தது இல்லை, அப்படிப்பட்ட 5-6 பேர் அது இருக்க இடம் பெற்றிருக்காங்க இல்லையா?
வளரணும். ஆமாம் ஆமாம். இருக்காங்க இருக்காங்க இருக்காங்க. உண்மைதான். ஆமாம் ஆமாம்.
நம்ம ஒரு சமூகம் யாரை கௌரவிக்கணும்னா, உண்மையிலே நம்ம ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தினுடைய பண்பாட்டை யாருக்கு பாதுகாக்கிறானோ அது மொழி வழியாக தான் பாதுகாக்க முடியும்.
ம். ம். கண்டிப்பாக உண்மைதான்.
இது எல்லாமே அழிஞ்சு போயிடும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மொழியில் எது எழுதப்படுகிறதோ அது நிலை பெற்றது.
அது நிலை பெற்றது. கரெக்டு.
ஆக இந்த மொழியை அவன் பாதுகாத்திருக்கான். அதனால் அவங்க மிக முக்கியம்னு நினைக்கிறேன்.
ஓகே.
நான் என்ன உயர்வான ஒரு வார்த்தை சொன்னால் அவனுடைய குலசாமி.
ம். ஓகே. இல்லை, இது உங்கள் சமகால எழுத்தாளர்கள் இருக்காங்க, அதை பாராட்டலையும் நீங்கள் பெருமைப்படுறீங்க, அதுதான் நான் கேட்குறேன்.
ஏன்னா இப்போ எனக்கு அதை பற்றி தெரியாது.
ஆ.
நான் வந்து இப்போ எங்கே அதுன்னு ஒரு நாவல் இருக்கேன்.
ஆ.
ஆக்சுவலி நான் வந்து ரொம்ப பிரமிச்சு போனது சங்க இலக்கியத்தில் வந்து நாலே நாலு வரி தான் இருக்கும் சங்க பாடல்கள்.
ம். ம். ம்.
ஆனால் நாலு வரியில் ஒரு நிலவியல் காட்சி இருக்கும், அந்த சமூகம் பற்றின குறிப்பு இருக்கும், அந்த காதலன் எங்கே இருக்காங்கிற ஒரு நோட்டு இருக்கும், அந்த காதலி எங்கே இருக்கான்னு ஒரு நோட்டு இருக்கும், இவங்க எங்கே சந்திக்க போகிறாங்கிற ஒரு விவரம் வரும்.
ம். ம் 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 ம். Okay, correct.
உங்களுக்கு குறி அல்லல் குறி அப்படிங்கிற ரெண்டு வார்த்தை தெரியும்.
ம் ம். ஆமாம் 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 ஆமாம்.
நல் குறிக்கும் அல்லல் குறிக்கும் என்ன வித்தியாசம்? நீங்களே பெரிய பாடம் நடத்துகிறவர் இல்லையா?
சரி.
அந்த இரவில் சந்திக்கும் போது ஒரு தவறாக நடந்துட்டா அது வந்து அல்லல் குறி இல்லையா?
ஆமாம் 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 ஆமாம்.
அப்போது ஒரு 4 அடி பாடலில் இவ்வளோ பெரிய ஒரு காட்சியை ஒருத்தர் நிரூபிச்சிருக்கான், எழுதியிருக்கான்.
ம் ம் ம். ஆமாம்
அந்த காட்சிகள் என்ன எல்லாருடைய மனசுல இருக்கு இல்லையா?
ஆமாம் ஆமாம். கரெக்டு. ஆமாம், உண்மைதான்.
2000 2500 ஆண்டுக்கு முன்னாடி எழுதப்பட்ட அந்த காட்சி அந்த சொல்லின் வழியாக உங்களுக்கு மனசுல விரியுது.
அதான் அந்த காட்சி இருக்கு. ம். ஆமாம் ஆமாம் ஆமாம். கரெக்ட்.
அந்த விதத்தில் தான் நான் எங்கே அதை எழுதணும்.
ம்.
ஒவ்வொரு சொல்லும் ஒரு காட்சியை கொண்டு வரணும்.
கொண்டு வருது படிமம். ஓகே.
அப்போது எழுத்து என்பது நேற்றுலேருந்து படிச்சிருந்தோம், அதனுடைய தொடர்ச்சி,
ம்.
அதனுடைய அந்த இலக்கியம் இல்லாமல் இன்றைய இலக்கியம் இல்லை.
தொடர்ச்சி நேற்று இல்லை
நீங்கள் பக்தி இலக்கியத்தை நான் வெறுத்தா கூட பக்தி இலக்கியம் இல்லாமல் தமிழ் இலக்கியம் இல்லை.
இல்லை இல்லை. அது சரி.
நான் பக்தி இலக்கியத்தை ரொம்ப ரசிக்கக்கூடிய ஆள், இலக்கியமாக ரசிக்கிறேன், அதை நான் பக்தியாக பார்க்கறதில்ல.
ஆமாம் ஆமாம். ஓகே ஓகே
அந்த பக்தி இலக்கியம் ஒரு காலகட்டத்தில் தமிழ் மொழியை தூக்கி நிறுத்திருக்கு, உண்மையா இல்லையா?
ஓகே. உண்மைதான், பண்ண முடியாது.
அதை மீறிலாம் பண்ணிட முடியாது. சித்தர் இலக்கியமாக இருக்கலாம்.
ஓகே.
நீங்கள் எல்லா இலக்கியங்களும் இந்த மொழியினுடைய மேன்மைக்காக,
எழுதப்பட்டு கொண்டாடப்பட இலக்கியங்கள்
ஆமாம், இந்த இனத்தினுடைய பண்பாட்டை வார்த்தைகளால் சேமித்து வச்சிருக்கு.
சேமிச்சு வச்சிருக்கேன். கரெக்ட்.
அப்படி வார்த்தைகளால் தமிழ் வாழ்க்கையை சேமித்து வச்சவன் வைக்க உதவியேன் தான் அந்த 180 பேர்.
ஓகே. கரெக்ட்.
ஆக எனக்கு யாரா கடவுள்னு ஒருத்தர் இருந்தால் அந்த 180 பேர் தான் சொல்லுவேன்.
ஆ. ரொம்ப ரொம்ப தெளிவாக அதே மாதிரி உங்களுடைய வந்து ரொம்ப வெளிப்படையான ஒரு பேச்சு, இமயம் அப்படியே ஒரு அதிரடியான இலக்கியவாதி அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அற்புதமான இலக்கியவாதி அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சாஃப்டாக ரொம்ப நல்ல அருமையாக சொன்னீங்க.
இல்லை இல்லை இல்லை,
இந்த பன்னாட்டு புத்தக திருவிழாவில் உங்களுடைய பங்களிப்பு இருக்கணும்னு கண்டிப்பாக 3 நாளும் 16 ஜனவரி 2025 ஜனவரி 16, 17, 18 3 நாட்களும் நீங்கள் விழாவுக்கு வந்து எல்லாரோடையும் உரையாடி சிறப்பிக்கணும் அப்படிங்கிறத வாழ்த்துக்கிறேன்.
நிச்சயமா இந்த நிகழ்ச்சியை எழுத்தாளர்கள் பதிப்பாளர்கள் நான் வளம் பெறணுங்கிறது தான் தமிழ்நாடு அரசுடைய நோக்கமே.
கண்டிப்பாக நோக்கமே அதுதான்.
தமிழ் இலக்கியம் உலகம் முழுவதும் செல்லணும், தமிழ் பண்பாடு, தமிழ் நாகரிகம், மொழி வளமை உலகம் சமூகம் அறிய வேண்டும் அப்படிங்கிற ஒரு உயரிய நோக்கத்தில் அதை செயல்படும் போது அந்த நோக்கத்திற்கு நான் உறுதுணையாக இல்லாவிட்டால் நான் ஒரு எழுத்தாளனா?
கண்டிப்பாக உண்மையாக என்று
நான் எழுத்தாளனா இருக்கணுங்கிற நினைக்கிறேன்.
ம்.
நான் என் புத்தகம் நான் வந்து கையெழுத்தாகணும், மொழிபெயர்க்கணும்னு ஆசை, அந்த நோக்கத்தை நான் வரவே மாட்டேன்.
அது இல்லை. கரெக்ட்
தமிழ்நாடு அரசு ஒரு நல்ல காரியம் பண்ணுறது, அதுக்கு உறுதுணையாக இருக்கணும், அந்த விதத்தில் நான் வரேன்.
பண்ணுது. ம்
அதே மாதிரி தமிழ்நாடு பொது நூலகத்துறையும் தமிழ்நாடு பாடநூல் கழகமும் இதில் முழு அர்ப்பணிப்போட ஈடுபாட்டோட வேலை செய்கிறாங்க.
ம்
அவங்களுக்கு ஒரு நல்வார்த்தை சொல்லணும்.
அப்படின்னா தான் தொடர்ந்து அவங்க வேலை பார்ப்பாங்க. இது வந்து உங்கள் குடும்பத்துக்காக வேலை பார்க்கல, பணம் சம்பாதிக்காக வேலை பார்க்கல, தமிழ் மொழிக்காக வேலை பார்க்குறீங்க.
இல்லை. ஆமாம் ஆமாம்.
தமிழ் மொழிக்காக யார் வேலை செய்தார்களும் அவர்களோடு இருப்பது என்னுடைய கடமை. நிச்சயம் இருப்பேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.
தமிழ்நாடு அரசின் உத்தரவின் பெயரில் தமிழ்நாடு பாடநூல் கழக நிறுவனமும் தமிழ்நாடு பொது நூலகத்துறையும் முழுமையாக இந்த Chennai சர்வதேச புத்தக கண்காட்சிக்காக உழைக்கிறார்கள். உழைப்பு என்பது முழு மனதோடான ஈடுபாடுடன் அவர்கள் செயல்படுகிறார்கள். அத்தனை ஊழியர்களுக்கும் தமிழ்நாட்டு எழுத்தாளர்கள் சார்பாகவும் பதிப்பாளர்கள் சார்பாகவும் நான் நன்றி தெரிவிப்பது என்பது இந்த நேரத்தில் மிக முக்கியம் என்று நான் கருதுகிறேன்.